மக்களே வணக்கம், இது உங்கள் RK Talk info channel. லேட்டஸ்ட்டாக ஈரோட்டில் விஜய் வந்து ஒரு கேம்பெயின் நடத்தினார். அதன் பிறகு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன ட்வீட்னா, வறுமையின் பிடியில் சிக்கியுள்ள உங்களுக்கு ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக வர வேண்டும். ஏக்கத்திலேயே கனவுகளிலேயே காலங்கள் கடந்து போய்விடக்கூடாது என தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். ஈரோடு பிரச்சார கூட்டம் தொடர்பாக சமூக வலைத்தளத்தில் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கை என்னன்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எப்போதும் என் வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் உடன் வருகிறீர்கள். நீங்கள் காட்டும் எல்லையில்லா அன்பினாலும் ஆதரவினாலும் பெரும் உத்தேகம் அடைந்து வருகிறேன். இந்த உத்வேகம் வந்து எனக்கு எப்போதுமே மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கிறது. எத்தனை அரசியல் கட்சிகள் எத்தனை ஆண்டு காலம் நம்மை ஆண்டாலும் வறுமையின் பிடியில் சிக்கியுள்ள என் அன்புக்கு உரியவர்களாகிய உங்களுக்கு ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக வர வேண்டும். ஏக்கத்திலேயே கனவுகளிலேயே காலங்கள் கடந்து போய்விடக்கூடாது. எனவே தான் வளர்த்து ஆளாக்கிய உங்களோடு இணைந்து உங்களுக்காக உழைக்கவே நாம் நம் அரசியல் பயணத்தை தொடங்கினோம். அந்த பயணத்தில் உங்களை சந்திப்பதற்கு நாம் புறப்பட்டதிலிருந்தே எவ்வளவோ தடைகளை தொடர்ந்து நமக்கு வந்த வண்ணம் இருந்தன. அவற்றில் உங்களுக்கு தெரிந்தவை பல, உங்களுக்கு தெரியாதவை பல. ஆனால் அவற்றையெல்லாம் உங்களின் பேராதரவு மற்றும் தூய அன்பின் துணையோடு முறியடித்து வெற்றி அடைந்து வருகிறோம். உங்களுடனான சந்திப்பை தொடர்ந்து நிகழ்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று, அதாவது டிசம்பர் 18, மஞ்சள் மாநகரான ஈரோட்டில் நடைபெற்ற நமது சந்திப்பானது வாழ்நாளில் இதுவரை இல்லாத வகையில் மிகுந்த மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியது. இந்த சந்திப்பில் அளப்பரிய அன்பும் ஆதரவும் அளித்த என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. இந்த நிகழ்ச்சி மிகு சந்திப்பை மிக பிரம்மாண்டமாகவும் மிகுந்த பாதுகாப்புடனும் அதாவது மெச்சத்தகுந்த வகையிலும் ஏற்பாடு செய்திருந்த கட்சியினருக்கும் தன்னார்வலர்களுக்கும் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த போலீசாருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம், வெற்றி நிச்சயம். இவ்வாறு விஜய் வந்து கூறியிருக்கிறார். மக்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.